வணக்கம். இன்றைக்கி உண்மை குரூப்பில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நாடி ஜோதிடத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது நாடி ஜோதிடத்தை வச்சு மக்களை எப்படி அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்றத பற்றி. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லியிருந்தான், காஞ்சிபுரத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு நாடி ஜோதிட நிலையம் இருக்குது, அங்கே போனோம்னா கட்டவிரல் ரேகை மட்டும் வச்சா போதும், நம்மளை பற்றி டீட்டெயில் ஒவ்வொன்றும் அப்படியே துல்லியமாக சொல்கிறாங்க. அப்பா பேர், அம்மா பேர், உன் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் பேர், உன் மனைவி பேர், குழந்தைகள் பேர், அதுக்கப்புறம் போன ஜென்மத்தில் நீ என்னவா இருந்திருப்ப, நீ என்ன இப்போ தொழில் பண்ணிகிட்ருக்க, இதுக்கு முன்னாடி நீ என்ன படிச்சிருக்குன்ற மாதிரி எல்லாமே இப்போ ரொம்ப துல்லியமாக சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தான். இதெல்லாம் ஏமாத்து வேலை நான் சொல்லியிருந்தேன் அவங்ககிட்ட. அவன் வந்து இல்லை நீ ஒரு முறை போய் பாரு, கண்டிப்பாக இது ஏமாத்து வேலைலாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தான். நானும் சரி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். முன்னாடி நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கணுமா அதுக்கு, சரி 2 முன்னாடி நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஒரு 9 o'clock அடுத்த நாள் போயிருந்தேன். போனால் வந்து இல்லைப்பா இது மாதிரி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு 4 hours கழிச்சு வாங்க, உங்களுடைய அதுக்கு முன்னாடி கட்டவிரல் ரேகையும் ஒரு உங்களுடைய பேர் மட்டும் சொல்லிட்டு சைன் பண்ணிட்டு போங்க, நாங்கள் வந்து ஓலைச்சுவடி வந்து இந்த கட்டவிரல் ரேகைக்கு தேவையான ஓலைச்சுவடி நாங்கள் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் கட்டவிரல் ரேகையை வச்சுட்டு இது பண்ணிவிட்டு போயிருந்தேன். ஒரு 4 hours கழித்து வந்த உடனே ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணியிருந்தாங்க எங்களுக்காக. அவரை போய் பார்த்தோம். அவர் வந்து சொன்னார், இது மாதிரி ஒரு 10 ஓலைச்சுவடி எங்ககிட்ட, அவர்கிட்ட ஒரு ஓலைச்சுவடி இருந்தது, எங்ககிட்ட இது மாதிரி ஒரு 10 ஓலைச்சுவடி இருக்குப்பா, இதில் தான் உங்களுடைய டீட்டெயிலை எங்கள் முன்னோர்கள் எழுதியிருக்காங்க, நான் ஒவ்வொன்றா படிக்கிறேன், நீங்கள் அதில் இருந்துச்சுன்னா ஆமா இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் அந்த கட்டு ஓலைச்சுவடி தனியாக ஒன்று எடுத்து உங்களுக்கு அந்த ஒரு ஓலைச்சுவடியில் மட்டும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள அப்படின்னா அப்பாவுடைய பேர் இதுவா அதுவான்னு கேட்டு வந்தாங்க. இல்லை அப்படின்னு சொல்லி, இல்லை ஆமாம் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் சில இடத்துல ஆமாம் வச்சு, சில இடத்துல அம்மாவுடைய பேர் தப்பாக வரும், மாறி மாறி வரும், இல்லை ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா 2 கட்டு போயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4வது கட், அதாவது 2 கட்டுக்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து அப்பாவுடைய லெட்டர் வந்து 7 எழுத்துல முடியுமா, 8 எழுத்துல முடியுமா, அம்மாவுடைய லெட்டர் இத்தனை முடியுமா, தம்பி வந்து இத்தனை பேர் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் என்ன பண்ணால் 4th கட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ வந்து ரொம்ப துல்லியமாக சொன்னாங்க, அப்பாவுடைய பேர் தான், அம்மாவுடைய பேர் தான், தம்பியோட பேர் இது, உனக்கு இத்தனை தம்பி இருப்பாங்க, உன்னுடைய மனைவி பேர் இது, குழந்தைகள் அப்படின்ற மாதிரிலாம் கரெக்டாக சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு உண்மையிலே வந்து அந்த இடத்துல பயந்துட்டேன் நான். உண்மையிலே நாடி ஜோதிடன்றது உண்மைதான் போல இருக்கு, நம்ம வந்து வீணாதில் விளையாடிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு டவுட், அவர் உண்மையில அவர் வந்து அந்த ஓலைச்சுவடியில் எழுதி தான் இருக்கா, இல்லை இவரே வந்து ஏதாவது யோசிச்சு வச்சு சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓலைச்சுவடி நான் பார்க்கலாமா அப்படின்னா பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வாங்கி பார்த்தோம்னா அதில் உண்மையிலே அதை எழுதியிருந்தது. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, இந்த அளவுக்கு வந்து துல்லியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்படி சொல்லிட்டு எனக்கு இது ஒரு இது பண்ணி கொடுங்க, அதனுடைய ஆடியோ சிடி ஒன்று போட்டு கொடுத்தாங்க. நோட் புக் ஒன்று, நோட்டில் வந்து என்னுடைய ஜாதகத்தெல்லாம் எழுதி என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஒரு 1000 rupees பே பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஒரு 4 hours கழித்து அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நான் நிதானமாக வெளியே வரேன். அதுலேருந்து எப்படி ஏமாற்றிருப்பாங்க, மறுபடியும் இப்போ ஏமாத்துகிற கோணத்தில் நான் யோசிக்க ஆரம்பித்தேன், எப்படி ஏமாற்றிருப்பாங்க அப்படி சொல்லிட்டு.
அப்போ தான் புரிய ஆரம்பிச்சது. ஏன்னா எனக்கு என்ன கிளிக் ஆச்சுன்னா, இவங்க வந்து 10 கட்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும், அந்த 10 கட்டுலையும் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஒரு ஒரு கட்டுக்கும் வந்து பேரை சொல்லிகிட்டே வரணும். அப்பா பேர் இதோ, அம்மா பேர் இதோ அப்படின்னு கேட்டுகிட்டே வந்துருக்கணும். அதை விட்டுட்டு நடுவில் அப்பா பேர் இத்தனை லெட்டர் வருமா, அம்மா பேர் இத்தனை லெட்டர் வருமா, நடுவில் இம்மு முடியுமா இன்னும் முடியுமா அப்படின்னு கேட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து விஷயமே. அந்த இடத்துல ஒரு ஒரு லெட்டரையும் நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஒரு ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் கேப் எடுத்துக்கிறாங்க ஒரு ஒரு லெட்டர் நம்மக்கிட்ட வாங்குறதுக்காக. அதை வாங்கினதுக்கப்புறமா கடைசியாக என்ன பண்ணுறாங்க, அது எல்லா டீட்டெயிலும் நம்மளத ஒன்றா இது பண்ணிவிட்டு அதை கொண்டு போயிட்டு ஒரு இந்த ஓலைச்சுவடியிலே வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறாங்க. ஒரு ஓலைச்சுவடி மேலே பிரிண்ட் ஆகிற மாதிரி ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா என்னோடய அம்மா பேரும் என்னுடைய மனைவி பேரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லலை. ஒரே ஒரு லெட்ரு மட்டும் தப்பாக சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஓலைச்சுவடியிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லெட்ரு மட்டும் அழிஞ்சிருந்தது. அதாவது வந்து இப்போ நம்மளுக்கே புரியாத மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு லெட்ரு மட்டும். அப்புறமா தான்.